ஃப்யூச்சரை நினச்சாலே பயமாக இருக்குது. அடுத்தது என்ன நடக்குமோ அப்படின்னு நினச்சாலே ஒரு விதமான ஆன்சைட்டி ஆகுது, ஃபோபியா மாதிரி ஆகி போயிடுச்சு. மனசில் ஏதோ ஒரு பெரிய வலி ஆறாமல் இருக்குது. மனசுக்கு தைரியமே சுத்தமாக இல்லை. ஜாப் போகிறேன், ஆனால் டெய்லி பேசிஸில் ஒரு சின்ன குழந்தை ஸ்கூலுக்கு போகும் பொழுது அந்த ஸ்கூலுடைய அந்த காம்பவுண்ட் வாசப்படியை உள்ளுக்குள்ளே வைக்கும் போது ஒரு ஃபியர் வரும்ல, அந்த மாதிரியான ஃபியர் ஸ்டில் now எனக்கு உருவாகுது. ஆஃபீஸில் நான் உள்ளே போகும்போதே நுழையும் போதே எனக்கு வந்து ஒரு விதமான ஃபோபியா மாதிரி இருக்குது. அப்புறம் போனதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் சரியாயிடுது, ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் சரியாயிடுது. பட் எனக்கு அந்த டெய்லி பேசிஸில் அந்த ஆஃபீஸில் நுழையும் போது எனக்கு ஒரு விதமான ஃபியர் வந்து வந்து போகுது. ஏன்னே எனக்கு ஒன்றும் புரியல. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஷார்ட் டெம்பர் கெப்பாசிட்டி இருக்குது. சின்னதாக யாராச்சும் ட்ரிகர் பண்ணிட்டாலே ஷார்ட் டெம்பர் ஆகி அந்த ஜாபை அந்த இடத்துல குவிட் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறேன். வந்ததுக்கு பிறகு இந்த இடத்துல நம்ம கோவப்படாமல் இருந்திருக்கலாமோ, சரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வேலை பார்த்துருக்கலாமோ அப்படின்னெல்லாம் எனக்கு தோணுது. அந்த ஷார்ட் டெம்பரை என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. எதை தொட்டாலுமே ப்ராப்ளம், அழுத்தமான லைஃபாக இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னால் எதுலேயுமே ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி எதையுமே ஃபுல்லாக சக்ஸஸ் பண்ணி முடிக்கவே முடியல. ஏதாவது ஒன்றில் ஃபோக்கஸ் பண்ணி அதை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சேன்னா இன்னொரு பக்கம் இன்னொரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிடுது. இப்படி என்னுடைய லைஃப் ஸ்டைல் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் இடைவிடாத ஹெல்த் இஷ்யூ இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்பவுமே லேசியாக இருக்கேன். என் உடம்பு என்னுடைய கண்ட்ரோல்லையே இல்லை. அது யார் கண்ட்ரோலில் இருக்குன்னே எனக்கு தெரியல. சம்டைம்ஸ் ஏதாவது ஆத்மா என்னை ஆக்குப்பை பண்ணிருச்சோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் கூட வருது. நிறைய பேர் என்கிட்ட சஜஷன்ஸ் கொடுக்குறாங்க, நீ போய் வந்து இந்த பூஜையை பண்ணிட்டு வா, நீ போயிட்டு வந்து ஒரு நல்ல டாக்டரை பாரு, உனக்கு பாரு ரொம்ப டார்க் சர்க்கிளாக வந்துருச்சு, நீ வந்து ரொம்ப ரொம்ப மாறி போயிட்டு ரொம்ப ஏதோ ரத்தமே இல்லாத மாதிரி உன் உடம்பு இருக்குது அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்க. இப்படியும் நான் மாறி போயிட்டேன். ஸோ நான் எப்படி தான் இந்த ஆன்சைட்டி, ஃபோபியா இதெல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி அதெல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணி நான் எப்படி என்னுடைய லைஃப்பை நல்லபடியாக வாழ்கிறது, என்னோடய ஜாபில் நான் எப்படி ரொம்ப நாள் நீடித்து ஒரு ஜாபில் பெர்மனெண்ட்டாக வேலை பார்க்குறது, எப்படி எனக்குள்ளே வர ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணுறது, எனக்கு ஃபோபியாங்கிறதே இருக்கவே கூடாது, ஒரு விஷயத்தை எடுத்தால் சக்ஸஸ் பண்ணி முடிக்கணும், எனக்குள்ள தைரியம் இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஹெல்த் இஷ்யூவை வந்து நான் பேலன்ஸ் பண்ணணும், இந்த லேசியான அந்த தன்மை இருக்கவே கூடாது, அதுக்கு ஏதாவது மெத்தட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பேர் என்னுடைய பர்சனல் கிளாஸில், அதாவது law of attraction கிளாஸில் ஜாயின் பண்ணி என்கிட்ட கேட்குறாங்க.
பாருங்க, சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங்கில் ஜாயின் பண்ணியிருந்தா இந்த பர்டிகுலர் ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் பார்த்திங்கன்னா சைக்கலாஜிக்கல் ரீதியாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் law of attraction கிளாஸில் வந்து இந்த இஷ்யூ வந்து சொல்கிறாங்க. அதாவது ஃபோபியா, ஆன்சைட்டி, மனசில் தைரியமே இல்லை, ஷார்ட் டெம்பர் ஆகிறேன் அப்படிங்கிறது, இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சைக்கலாஜிக்கல் ரிலேட்டடானது. ஆனாலுமே பார்த்திங்க அப்படின்னா law of attraction அப்படிங்கிறது இந்த மனசில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் தானே இதெல்லாம். அதாவது புற உலக வாழ்க்கை அப்படிங்கிறது அக உலகத்தை பாதிக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸ், கரெக்டுங்களா? ஸோ அப்போது இதை எப்படி சரி செய்கிறது, அதுவும் லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி எப்படி சரி செய்கிறது அப்படிங்கும்போது அதுக்கு கண்டிப்பாக ஒரு மெத்தடை தான் நம்ம அப்ளை பண்ண முடியும் இல்லையா? ஸோ இதுக்கான பெஸ்ட்டான பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் என்ன அப்படிங்கிறது தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் எல்லாரு கூடவும் ஷேர் பண்ண போகிறேன். ஒருவேளை இதே ப்ராப்ளமில் நீங்களும் இருக்கலாம், இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தட் முழுக்க முழுக்க law of attraction ரிலேட்டடானது, அதாவது விஷன் ரிலேட்டடானது. ஸோ அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக முதல் நாள்ல இருந்தே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். Okay fine. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு தேவையானது கருடன் பிக்சர், ஓகேங்களா? அதாவது கழுகுடைய படம். அதை வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. நல்லா கலர் பிரிண்ட் அவுட்டாக இருக்கும். அதை ஃபோட்டோ இப்போ ஃபார்மெட்டில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய ரூம்லேயோ அல்லது ஹால்லையோ அல்லது ஆஃபீஸ்லேயோ அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணுற ஏரியாலேயோ அந்த கருடனுடைய பிக்சரை நீங்கள் ஃபிட் பண்ண ஆரம்பிங்க. அதாவது எங்கே நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த பிளேஸில் ஃபிட் பண்ணுங்க. ஸோ அப்படி ஃபிட் பண்ணும் பொழுது நீங்கள் ரிப்பீட்டடாக அது உங்கள் கண்ணில் தென்படணும். அந்த மாதிரியான ஒரு வாலை சூஸ் பண்ணி நீங்கள் ஃபிட் பண்ணுங்க. இல்லை என்கிட்ட நிறைய பிரிண்ட் அவுட் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் உங்களுடைய பெட்ரூமில் ஒன்று வச்சுக்கோங்க, உங்கள் வாலில் வச்சுக்கோங்க, சாமி படத்தில் வச்சுக்கோங்க, ஆஃபீஸ் ரூமில் வச்சுக்கோங்க, அல்லது நீங்கள் உங்களுடைய காரில் கூட நீங்கள் ஃபிட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது மொத்தத்தில் அதீதமான இடங்கள்ல உங்களுடைய கண்களில் தென்படுற மாதிரி கருடனுடைய பிக்சரை நீங்கள் ஃபிட் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்படி நீங்கள் ஃபிட் பண்ணும் பொழுது நீங்கள் யதார்த்தமாக திரும்பும்போது கூட அந்த கருடனுடைய புகைப்படம் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையில் படப்பட உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவான அதிர்வலை உருவாக ஆரம்பிக்கும். சூழ்நிலைகள் நெகட்டிவாக மாறினா கூட அதை உங்களுக்கு சாதகமாக கருடன் அப்படிங்கிற கடவுள், வானத்தின் சக்கரவர்த்தி உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி கொடுப்பாரு. இந்த மெத்தடை நார்மலாகவே எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். இல்லை நான் வந்து மந்த்ராஸ், அதாவது சாண்டிங்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிக்சருக்கு கீழே நான் சொல்லக்கூடிய மந்த்ரா சாண்டிங்கை நீங்கள் எழுதிக்கலாம் அல்லது டெக்ஸ்ட் பண்ணி அதில் காப்பி கட் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா ஓம் கருடாய நமக. ஓகேங்களா? இந்த ஓம் கருடாய நமக அப்படிங்கிற வேர்டை அந்த கருடன் பிக்சருக்கு கீழே நீங்கள் ஃபிட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரொடெக்ஷன், ஸ்ட்ரென்த், பவர், நெகட்டிவ் எனர்ஜியை ரெடியூஸ் பண்ணக்கூடிய அண்ட் then உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது கருடன் ஒருத்தருக்கு இருக்குது. ஸோ நீங்கள் ரிப்பீட்டடாக உங்களுடைய விஷனில் திரும்ப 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 பார்க்கும் பொழுது அது சப்லிமினல், உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் அது ப்ரோக்ராம் ஆக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு பாசிட்டிவ் வைப் அது க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காளி அம்மன், காளி தேவி இல்லையா, அப்புறம் அயனாரப்பன், கருப்புசாமி, இவங்கெல்லாம் யார்? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய தென்னிந்திய கடவுள்கள், கரெக்டுங்களா? இவங்கெல்லாம் யார், என்ன இவங்களோட ரோல் அப்படின்னு சொன்னால் துஷ்டனை, அதாவது தீய சக்திகளை அழிக்கிறதுக்காகவும் நல்ல சக்திகளை நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவும் உருவாக்கப்பட்ட கடவுள்கள், கரெக்டுங்களா? ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்டான கடவுள்கள் கிடையாது இல்லையா? ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆக்ரோஷத்தின் கடவுள்கள், ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி தான் அவங்களுடைய பிக்சரையே டிசைன் பண்ணப்பட்டிருக்கும் இல்லையா? ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் இருந்த எத்தனையோ பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு குழந்தைக்கு, குட்டி குழந்தை, அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் காளி அம்மனுடைய மடியில் வச்சு எடுக்கிறதோ, பாதத்தில் வச்சு எடுக்கிறதோ, அல்லது அவங்களுடைய லெமனை வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைக்கு வந்து தலை சுற்றி போடுறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய அந்த கோவிலுடைய சன்னதிக்கு கூட்டிகிட்டு போகும்போதே அந்த குழந்தைக்கு இருந்த அந்த ஃபீவர் எல்லாமே சரியாக போயிடும். அதுக்கு காரணம் அவங்களுடைய விஷன், புரியுதுங்களா? அதாவது பத்ரகாளி அம்மன் அண்ட் then Ayyanarappan, Karuppasamy இப்படிலாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய பிக்சரே பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவிட்டியை அழிக்கிற வகையில் தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ நெகட்டிவிட்டியை ஆக்ரோஷத்தின் அடிப்படையில் அழிக்கும் பொழுது அதனுடைய பலனாக என்ன கிடைக்குது? பாசிட்டிவிட்டி கிடைக்குது, கரெக்டுங்களா? நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதை நம்மளால் உணர முடியும், ஸ்ட்ரென்த் வரதையும் பவர் நமக்கு கிடைக்கிறதையும் நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும் இல்லையா? ஸோ இது போல தான் கருடனும். ஓகேங்களா? ஸோ கருடனுடைய பிக்சரை வச்சு நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். நான் வந்து எனக்கு இதெல்லாம் நம்பிக்கையே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் விஷனில் உங்களுக்கு கருடனுடைய பிக்சரை செட் பண்ணி வைங்க.
நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை ஃபர்ஸ்ட் டேலேருந்தே, டே ஒன் அப்படிங்கிற நாளில் இருந்தே உங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். நான் சாண்டிங்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க, நான் சொன்னேன் இல்லையா சாண்டிங் ஓம் கருடாய நமக, இதையும் சேர்த்து ஃபிட் பண்ணுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட்டை உங்களால் பார்க்க முடியும். ஓகே ஃபைன், இந்த ஒரு மெத்தட் உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது law of attraction ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போன்ற ஏதாவது கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.